நைட்டு நம்ம இந்த வெண்டை விதைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கேந்திக்கு கொஞ்சம் தண்ணி அடைச்சி விட்ருந்தோம். ஏன்னா நம்ம வாய்க்காலில் தண்ணி வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி அந்த ஊற்று தண்ணி வந்துக்கிட்டே இருக்க பாதையில் பார்த்தீங்கன்னா ஒரு முரட்டு முரட்டு மீன் ஒன்று வந்து நம்ம வயக்குள்ளே இருக்குது. மீன் உயிரோடு தான் இருக்குது. ஒரு 8லேருந்து 10 கிலோ வரைக்கும் இருக்கலாம். உயிரோடு தான் இருக்குது. வெயிட்டை பார்த்தா நம்ம தூக்கி காட்டலாம், ஆனால் அது உயிரோடு இருக்குது. ஐயோ பாவம், விடிய விடிய அங்கே அப்படியே தண்ணியில் அடித்து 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 டயர்டாகி படுத்துருக்காப்புல. வாயதுற ஓய், கல் மாதிரி கிடக்கு, முடியல அதால். அதாவது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வியாபாரம் பண்ண அரசாங்கமே தடை செய்திருக்கு இந்த மீனை. இங்கிலீஷில் கேட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்களோ, அதான் இருக்குமோ என்னவோ. ஆனால் கேட் ஃபிஷ்ஷுன்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம ஏரியாவில் வளர்ப்பு தேளின்னு சொல்லுவோம். வளர்ப்பு தேளிங்கேக்கு தக்கன அது இருக்க நீளத்தை பார்த்திங்கன்னா ஒரு 3 அடி நீளம் இருக்கும். இந்த மண்டை மாத்திரம் 1 கிலோ இருக்கும். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாதீங்க யார் இருந்தாலும். இந்த தண்ணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது பாம்பு இல்லை, மீன் தான். அங்கே போகட்டும் கரைக்கு. ஆறா மீன் மாதிரி தெரியுது. இதை நம்ம கையால் பிடிச்சோம்னா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அதில் முள் நிறைய இருக்கும், அப்படியே நம்ம கையை அறுத்து விட்டுரும். நம்ம பொதுவாகவே மீன் பிடிக்க ஆசைப்படுவோம், ஆனால் கையால் அவ்வளோ சீக்கிரமாக பிடிக்க மாட்டோம். காரணம் என்னென்னா ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம கையை வசமாக ஒரு டைம் அறுத்து விட்டுச்சு. அதிலிருந்து கொஞ்சம் பயம். ஓடு விட்டுனேன். யாவது கரைக்கு 2 மீன், அங்கே ஒன்று இங்கே ஒன்று. சரி ட்ரை பண்ணுவோம். நம்ம கறிக்கு எப்படி வந்து தன்னால் விழுந்திருக்கு. கொஞ்சம் நேரம் கழித்து பிடிச்சி சாப்பிட்ற வேண்டியதான். இவ்வளோ எரி எரிஞ்சிருக்கு, ஆனால் உயிர் இருக்குது, நகல மாட்டுக்கு. ஓ ஓ ஓ, வழியை அடைச்சிருக்கு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி போல தான் வருது. அந்த கொஞ்சம் பாய வேண்டியிருக்கா, ஓரளவு பாஞ்சிட்டு அது அப்படியே ஓடையில் வந்திருக்கு. உயிரோடு தான் கிடக்கு. ஓடு ஓடு, பிராட்டி கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். அது சாவாது, அது நம்ம வெட்டி முடிச்சாலும் சாவாது. தூக்கி போட்டு யாரு? அதெல்லாம் நமக்கு வேண்டாம். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் சாப்பிட்டா கேன்சர் வந்துருமா? எத்தான் தண்டி எதுக்கு இது? தேளி, வளர்ப்பு தேளி. ஓடி ஓடி ஓடு, அது போவாது. அங்கே அதில் ஒரு ரெண்டு ஆறா கிடக்கு பார்த்தியா? அப்படி பொடி யாராவது அதில் ஒரு ரெண்டு கிடக்கு பாரு. போவையில் பிடிச்சி இப்போ பிளேடு மாதிரியே கையை காட்டுது. கையை வெட்டிட்டு அங்கே வேலை பார்க்க முடியாது. இங்கே இந்த தட்டுக்குள்ளே எதுவும் கிடக்கும். கடை ஈஸியாக சுற்றி பார்த்தோம்னா கிடக்கும். இதில் தான் கிடக்கு, ஓடையில் தான் கிடக்கு. நான் கணிக்கு தான் வந்துச்சு. நம்ம வேலையை முடிக்கவும் இந்த ஆறாவையும் உங்கள்கிட்ட காட்டுதோம். நம்ம வீட்டுக்கறி அது ரொம்ப இருக்காது. அது சின்ன மீனாக தான் இருந்துச்சு, ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நமக்கு உடம்புக்கு ரொம்ப சத்தான மீன். அந்த நவுளுக்கு பாருங்க, ரெண்டு கிடக்கு, ரெண்டு பொடி கிடக்கு. இது இல்லை, இன்னொன்று கிடக்கு. அது கூடயே தான் ஜோடியை சுற்றிட்டு இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு போயில பிடிச்சி விடுவோம். இந்த ஓ ரெண்டு கிடக்கு. அந்த முள் பிளேடு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம அதை கையிட்டு பிடிக்க முடியாது, பிடிச்சா அறுத்துரும். இதுதான் ஆறா. அந்த பிளேடு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதால் ரொம்ப நேரம் நீச்சல் அடித்து கிறங்குது. போட்டு பெராட்டி வீட்டுக்கு போயில பிடிச்சி சாப்பிட்ரும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும், அந்த ஓடைக்கு இடையில வரும். அந்த படுத்துருக்கு பாருங்க, அந்த நேரம் அங்கே ஒன்று, அங்கே ரெண்டு, அங்கே ஒன்று, மூணு. இது எல்லாமே குளத்துல நம்ம ஏரியாவில் இப்போ பிடிச்சி அப்படியே குழியை தோண்டி மூடிடுவாங்க. இதை யாரும் பெரும்பாலும் சாப்பிட்டுக்கிட்டுறது இல்லை.
இந்த ஒன்று மாத்திரம் சின்ன மீனாக இருக்கனால தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஸ்டார்டிங்கில் பார்த்தது அதுவும் இந்த தண்ணிக்குள்ளே எங்கே கிடக்குன்னு தெரியல. அதை போய் இப்போ கையை வச்சோம்னா கையில் கொட்டிட்டுனாலும் மம்பட்டி வேலை பார்க்க முடியாது. கையை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த பக்கமாக கிடக்கு. அப்புறம் வீட்டுக்கு போயில காட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இதை தூக்கிட்டுலாம் வரல, அப்படியே மண்ணில் ஏறி அதாவே வந்து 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 அந்த வயல்லேருந்து அப்படியே அந்த தண்ணியில் அப்படியே வந்திருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பக்கமாக தோப்பில் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த உணர் கொம்புகள்னு கேள்விப்பட்டிருப்போம் ஸ்கூல் படிக்கல. இதுக்கு உணர்ச்சி இருக்கும். அதாவது எப்படின்னா சுவாசிக்கிறதும் அதுக்கு தெரியும். அடுத்த இடம் எப்படின்னா புது தண்ணி வர்றது எல்லாம் தெரியும் மீன்களுக்கு. இது அப்படியே நகண்டு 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 வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் உயிர் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் இது வந்து நம்ம விடக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் நமக்கு நோய் வர வைக்கும்னு தெரிஞ்ச பிறகு இதை அழிச்சிடணும். இது இல்லாமலும் அங்கேயும் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வயல்லேருந்தே எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தோம். இந்த மீன் நம்ம போடையில் இல்லை. இதில் 1 2 3 4 5 தட்டு வெட்டிட்டு அங்கே போயிட்டு 3 தட்டு வெட்டியிருக்கோம். அது நைட்டில் ஏறி வந்திருக்கு. இது இப்போ தான் ஏறி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஆடுது, உயிர் இருக்குது. அதாவது அந்த சொன்ன மாதிரி அந்த தோப்பில் இருக்க புது தண்ணியை தேடி போய்கிட்டு இருக்கு. அது உயிர் வாழ என்னென்ன தேவை அப்படிங்கிறது இந்த ஒரு மீனே பார்த்தீங்கனாலே அது உயிரை காப்பாற்றிக்கிட்ட எங்கெல்லாம் போகணும்னு யோசிக்கு. நம்ம தான் ஒரு சில நேரம் பயந்துருதோம் ஒரு சில விஷயங்களை கண்டு. அடுத்ததை பாருங்கள், இதெல்லாம் நம்ம தூக்கிட்டு வந்து வைக்கல. அந்த தண்ணியை இதை நம்ம வந்த உடனே காலையில் கல்லுட்டு எரிஞ்சிருப்போம். அந்த மண்டையில் தடம் தெரியும். அங்கேருந்து இவ்வளோ தூரம் அப்படியே நகண்டு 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 வந்திருக்கு. இதோட வெயிட்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 கிலோவை தாண்டியே இருக்கும். உங்களுக்கு கேமராவில் பார்க்க சிறுசாக தெரியலாம், ஆனால் முரட்டு மீன் 8 கிலோவை தாண்டியே இருக்கும். இன்னும் நம்ம அங்கே போட்டது நம்ம போடலை, அது நைட்டில் அதாவே வந்தது தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த புது தண்ணி, அந்த வார தண்ணியை தேடி ஏறி எப்படியா தப்பிச்சு போயிடலான்னு தான் வாரது. இங்கே இறங்கிட்டு, ஆனால் இதில் ஏற கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனாலும் ஏறிடும்.
அதுக்கப்புறமா அங்கே ஒரு மீன் இருக்குது. இது உள்ள ரெண்டு விலாங்கு, சாரி, ஆறா மீன் ரெண்டு இருக்குது. அதை நம்ம வீட்டுக்கு போகும்போது கறிக்கு பிடிச்சிட்டு போகணும்னு வச்சுருக்கோம். அதை முதல்லயே நம்ம காட்டியிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் கழித்து வரோம். இது வழியாக தான் முத களைச்சிக்கிட்டே போயிருந்தோம். இந்த தண்ணியெல்லாம் கலக்கிக்கிட்டே போயிருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். அப்படியே களைச்சிக்கிட்டே வந்திருக்கு. அங்கேருந்தே சகதியாக தெரியுது. புது தண்ணி தான் வாரது, நமக்கு தெளிவாக வருது. இந்த மீன் வெளியே போனது தான் இந்த இடத்துல தான் இருந்துச்சு. நம்ம கால் தடம் கூட வந்தா இருக்கு பாருங்க. இதில் தான் நம்ம கல்லுட்டு எரிஞ்சிருந்தோம். வீடியோவும் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கு. அடுத்து ஒரு ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ஏற ட்ரை பண்ணுது, ஏற முடியலை. நான் சொன்ன மாதிரியே அது நல்ல நாட்டு மீனை ஃபுல்லாக தின்னுட்டு பன்னி மாதிரி இருக்குது. அதனால் ஏற முடியலை. அது இன்னைக்கு சாகட்டும்னு விட்டுட்டேன். இந்த தண்ணியில் ஏறவும் முடியாததால் நான் கொஞ்ச நேரம் கழித்து வாரேன். அதுக்கு அடுத்த வீடியோவில் பாருங்கள், அதை மண்ணில் தூக்கி உயிரோடு அதை கதையை முடிக்க போகிறோம். ஏன்னா இது நாட்டு மீன்களை கொல்லும். விரால், விலாங்கு, ஆரா இந்த மாதிரியான மீன் அப்படியே முழுங்கிரும். அடுத்து நம்ம தலைமுறைகளுக்கு, வருங்கால தலைமுறைகளுக்கு நாட்டு மீனே இல்லாமல் ஆக்கிரும். வளர்ப்பு தேளின்னு சொல்லுவோம். இது கேமராவில் பார்க்க சிறுசாக தெரியும், ஆனால் முரட்டு மீன். ஓ, கண்ணை கண்ணை உருட்டுது. ஓடிடு, என் கண்ணில் முழிக்காத, எங்கேயாவது ஓடி போயிரு. இது ஆனால் போக வழி இல்லை. இதெல்லாம் நம்ம தேடி போகல, நம்மளையே தேடி வந்துட்டு இன்றைக்கி விடக்கூடாது. ஒரு 11 மணிக்கு மேலே இதெல்லாம் கறி வச்சு சாப்பிட்றணும். இதில் ரெண்டு ஆறா இருக்குது, இங்கே ரெண்டு ஆறா கிடக்குள்ள. அந்த நவுளுது பாருங்கள், அப்படியே நைஸாக நவுளுது. அங்கே தண்ணி இல்லை. நீங்கள் எங்கே போனாலும் கடைசியாக என்கிட்ட தான் மாட்டி ஆகணும். இந்த ஒரு ஆறா, அப்புறம் அங்கே நெளியுது. அங்கே ரெண்டு, அதில் ஒரு ஆறா வடக்க நீந்தி போகுது. ரெண்டு கெண்டை, பொடிக்கெண்டை.